குதிச்சோம்னா அடையாளத்தை வாங்கு. வா மேடைக்கு வா, அழுகாத. அழுகக்கூடாது சாமி. நம்மளை வாழ விடாம அழிச்சாங்க.
ஆமா.
அழிஞ்சிருந்தாலும் கட்டதா அழிஞ்சிச்சு. ஆபச நீதி அழிகளையே அதை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறல்ல பாண்டி. உலகமெல்லாம் இன்னைக்கு எந்த ஒரு குடியிலையும் இன்னைக்கு நம்ம இல்லாத இடம் ஏது? ஒவ்வொரு குடியிலும் நம்ம பேர் புகழ் பெற்று வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
பிறக்கிற குழந்தைகளுக்கு நம்மளுடைய பேர் நாமத்தை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட வரம் பெற்ற நீ தயங்கி நிற்கிறியே. வா சாமி வெள்ளையமா வா.
ஓடி வா.
வா வெள்ளையமா, இது உன்னோட அடையாளம். வாங்கு சாமி, முடியா மேடைக்கு வா. வா வா சாமி.
ஓடி வா. ஓடி வா.
வா, மருகி இருக்காத, வா வா. முடியா முடியா, நேரமாகுது, வா மேடைக்கு வா.
எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டு, எல்லாம் கைதட்டு கைதட்டு.
முடியா சாமி வா.
எல்லாம் கைதட்டுங்க.
மேடை ஏறி முடியா வா. வா வெளில வாங்க வா. வா சாமி.
ஓடி வாமா.
எவ்வளவு நேரம் உன்னை கூப்பிடணுமா?
எவ்வளவு நேரம்?
நேரமா ஆட்டம் வந்த நேரத்துல ஓடி வந்து நீ வெள்ளத்தா முதல்ல வாங்கியிருப்ப.
ஆமா.
ஆ சாமி, என் சொல்லு கட்டுப்பட்டு வரைக்கும் நின்னுகிட்டு இருக்கிறேன்.
உண்மையான வெள்ளையம்மா ஓடி வா.
மேடை ஏறி வா சாமி. நீ கேட்ட அத்தனை நான் கொண்டு வந்திருக்கிறது ஒண்ணு மட்டும் கிடையாது.
ஓடி வா.
உனக்கு உண்டான சீர் எழுபத்தி மூணு பொருளை இன்னைக்கு அடையாளத்தோட கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா.
அடையாளம் கட்டணும் இல்ல.
கண்டிப்பா.
நீ வில்லை எடுத்தீன்னா உனக்கு நான் சீர் கொடுப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னய்யா? வா சாமி.
ஓடி வா.
வா வருகாம வா. இல்ல கைதட்டு குலவை போடுங்க.
கைதட்டு கைதட்டு கைதட்டு.
ஆ, சாமி.
கைதட்டு.
எந்த குறையா இருந்தாலும் நீ பொறுத்துக்கணும் சாமி.
ஆமா சாமி.
நீ இருந்த அந்த இடத்துல வாழ.